ஓம் சிவபெருமானை சுமக்கும் நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் அழகே உருவான நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் அசுரர் அகந்தை அடக்கிய நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் அடியவர் குறை தீர்க்கும் நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் ஆணவம் அடக்கும் அதிகார நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் ஆலயம் முன்னே அமர்ந்திடும் நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் இசையில் மகிழ்ந்திடும் இடபமே நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் இன்னல் தீர்த்தருளும் நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் ஈசனின் வாகனம் நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் ஈரெட்டு செல்வம் தந்திடும் நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் உமையுடன் சிவனை சுமக்கும் நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் உலகினர் போற்றும் அழகிய நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் ஊரார் குறைகளை கேட்டிடும் நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் ஊரின் மக்களை காத்திடும் நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் எந்த செயலையும் முடித்திடும் நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் எண்ணும் எண்ணத்தை ஈடேற்றும் நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் ஏற்றம் வாழ்வில் தந்திடும் நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் ஏவலை ஒழிக்கும் எருதா நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் சீலதா முனிவர் கண்டெடுத்த நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் சாருடல் சனை வளர்த்த நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் சைலதர் என்று பெயர் கொண்ட நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் சுயம் பிரபையை மணந்த நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் கண்கள் மூன்றுடைய நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் கம்பீர உருவம் கொண்ட நந்திகேஸ்வரா போற்றி.
ஓம் கலைகள் கற்றறிந்த கலைஞன் நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் கலை ஞானம் தந்தருளிடும் நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் ஐயாரப்பன் அருளிய நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் பூமியில் பெட்டியில் கிடைத்த நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் ஓம்காரன் சிவன் தந்த பரிசான நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் ஔடதமின்றி காத்திடும் நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் சிவகணத் தலைவனே சிரஞ்சீவி நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் சிவஞானம் போதிக்கும் குருவே நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் சீடரின் மறை கொண்ட நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் சைவத்தின் முதல் குருவான நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் நவநிதி தந்தருளும் நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் நல்ல சிந்தனை தரும் நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் நாதபிந்துவான நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் நாவன்மை தந்திடும் நாக நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் கையில் பிரம்பேந்திய நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் கையிலையை காவல் காத்திடும் நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் சங்கடம் தீர்க்கும் சதுர்புஜ நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் சந்ததி தந்திடும் சூரிய நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் திருவாதிரையில் உதித்த நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் தீய குணங்களை அழிக்கும் நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் துக்கம் போக்கும் ருத்ர நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் தேவருக்கு வேதம் கற்பித்த நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் பகைவரை விரட்டும் பத்ம நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் பச்சரிசி வெல்லம் ஏற்கும் நந்திகேஸ்வரா போற்றி.
ஓம் பரதக்கலையில் தேர்ந்த நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் பரதமுனியின் குருவான நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் மான்மழு கையில் ஏந்திய நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் மாலையில் பூஜை ஏற்கும் நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் மாங்கல்யம் காத்தருளும் நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் தலைமுன் சக்கரம் உள்ள நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் கவலை தீர்க்கும் கைலை நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் தக்ஷனை தண்டித்த சிவதூத நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் தஞ்சம் அளித்து காக்கும் நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் பிரதோஷநாயகன் கோவில் நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் பிறவாமை தந்தருளும் நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் மக்கட் செல்வம் தரும் நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் மனவாழ்வு தந்தருளும் நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் மத்தள இசையில் மகிழும் நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் மலையாய் உருவான நந்திமலை நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் மன்னித்தருளும் மகா நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் ஒரே கல்லில் உருவான தஞ்சை நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் சிக்கல் தீர்க்கும் தில்லை நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் புல்லை தின்ற ராமேஸ்வர நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் மக்கள் மனதை கவர்ந்திடும் நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் தர்மம் காத்திடும் தர்ம நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் தயங்காது குவளையம் காக்கும் நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் திருமாலவதார விஷ்ணு நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் திருமூலருக்கு குருவான நந்திகேஸ்வரா போற்றி.
ஓம் சுந்தரருக்காக விலகிய நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் பட்டீஸ்வரத்து பராக்கிரம நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் நந்தனாருக்கென நகர்ந்த நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் திருப்புங்கூரின் தயாபர நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் பராசக்தியிடம் பாடம் கற்கும் நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் விஷநோய் வராது காக்கும் நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் வெண்ணிறமேனி கொண்ட நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் வெற்றிகளை வாழ்வில் தந்திடும் நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் வேண்டும் வரங்கள் அருளிடும் நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் விநாயகன் முருகன் சோதரன் நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் வில்வ மாலைகள் அணிந்திடும் நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் விரும்பி அருகு சூடிடும் நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் விரைவில் அருள் புரிந்திடும் நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் பார்வதியும் சிவனும் பவனி வரும் நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் பாவலர் போற்றும் பார்ப்புகழ் நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் விதியினை மாற்றி நலம் தரும் நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் விரைவில் குறை கேட்டு அருளும் நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் அர்ச்சனை பிரியனான ருத்ர நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் அடியாருக்கருளும் கற்பக நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் கும்பிடும் பக்தரின் குறை தீர்க்கும் நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் கூவியழைத்தால் குரல் தரும் நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் பள்ளியறை வாசல் காத்திடும் நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் அபிஷேக பிரியனான ஆலய நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் அலங்கார பிரியனான ஓங்கார நந்திகேஸ்வரா போற்றி.
ஓம் வணங்கினோரை காக்க வந்திடும் நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் வாழ்வில் வசந்தம் தந்திடும் நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் பற்றினோம் உனது திருவடியை நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் போற்றி புகழ் பாடினோம் ஈஸ்வரனே நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் ருத்ரப்பிரியனான ரிஷப நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் கொம்பிடை சிவன் நடனமிடும் நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் வளமான வாழ்வருளும் வள்ளல் நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் விக்னங்கள் போக்கும் விநாயக நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் மங்களம் தந்திடும் மயிலை நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் மந்திர வடிவான மதுரை நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் சம்பந்தருக்கென ஒதுங்கிய நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் திருப்பந்துருத்தி கோவில் நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் நந்திகேஸ்வரா போற்றி. ஓம் நந்திகேஸ்வரா போற்றி போற்றி.